அப்ப கும்பராசி அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு இயற்கையிலேயே நான் சொல்லுவேன், கும்பத்துல வந்து ஒரு கிரகம் இருக்குதுன்னா என்னைக்காவது வந்து கண்டிப்பா அவங்க ஒரு குபேரனாக ஆக ஒரு முப்பது வயசு நாற்பது வயசுல நல்ல கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அது குழந்தை பிறந்தது வளர வளர அவங்க நல்ல ஒரு ராசிக்கு வந்துருவாங்க. வீடு இல்லாதவங்க வீடு, நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுக்கறது, கௌரவமான தொழிலு, வருமானத்தை நல்லா கொடுத்துரும். கும்பராசிக்காரங்க நிறைய பேர் அனுபவத்துல சொல்லுங்க, கமெண்ட் பாக்ஸ்லேயே எடுத்து ஃபோன் பண்ணி ஆமாங்க மேடம்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அங்க கிரகங்கள் இருந்தாலே சிறப்பு. ஏன்னா காலசக்கரத்துக்கு பதினோராம் பாவகம் அற்புதமான இடம். ஏன்னா ராகு இருக்கிறார், அங்க குருவுடைய நட்சத்திரமும் இருக்கு, செவ்வாய் நட்சத்திரமும் இருக்கனால அப்பேற்பட்ட நல்ல ஒரு பிளேஸ். ஏன்னா ஆசை அபிலாசைன்னு சொல்லக்கூடிய அந்த இடம் வந்து நம்மளுடைய நிவர்த்தி, என்னென்ன ஆசைப்படுறோமோ அதெல்லாம் வந்து என்ன சம்பாதிக்கிறோமோ ஆசைப்படுறோமோ அதெல்லாம் செயல்படணுமா இல்லைங்களா? அப்ப பதினோராம் இடம் அத்தனை அந்தஸ்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப இந்த கும்பத்துக்கு வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீர்நிலை பகுதியில இருக்கக்கூடிய இப்ப காவேரி கரையில இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதரை எடுத்துக்கலாம். அங்க கொடிமரத்துக்கிட்ட ஆறு நெய் தீபம், நீங்க அது வெள்ளிக்கிழமை தான் போகணும். அதுல வந்து சுக்கிர ஓரையா இருக்கலாம் அல்லது குரு ஓரையா பார்த்துக்கிட்டு நீங்க போயிட்டணும். பட்டு வஸ்திரம் கட்டிக்குவாங்க. அது ஆறு நெய் தீபம், நல்ல மல்லிகைப்பூ நல்ல ஆறு முழம் வாங்கிட்டு போய் துளசி வாங்கிட்டு போய் எம்பெருமானை பார்த்துட்டு வழிபாடு எடுத்துட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு படமும் கூட நீங்க வாங்கிக்கலாம். வீட்லயே வச்சு நீங்க சுக்கிரனுடைய ஸ்தலமான தமிழ்நாட்டுல ரொம்ப விசேஷமான, இப்ப கஞ்சனூர் சொல்லுவாங்க சுக்கிரனுடைய ஸ்தலம். அதை விட ஸ்ரீரங்கநாதர் எம்பெருமான் வந்து திருமண தடை, கணவன் மனைவி ஒற்றுமை, குபேரனுடைய ஆதிக்கம். ஏன்னா அங்க ஆண்டாள் தாயார் அவ்வளவு அழகா இருப்பாரு. குழந்தை பாக்கியம் இல்லாத ஆஞ்சநேயர் மணி கட்டி வால்ல வழிபாடு நான் சொல்லுவேன். சக்கரத்தாழ்வார் இருக்காரு, சித்திர நட்சத்திரம்ல சக்கரத்தாழ்வாருங்க. இது போல இது இன்னும் ஒரு விசேஷமானது என்னன்னா தன்வந்திரி பகவான் இருப்பாரு. அதை விட இன்னும் ஒரு விஷய ஜீவ சமாதி யாரு அப்படின்னா ராமானுஜாய நமகா, ராமானுஜருடைய விசேஷங்கள். சோ இதெல்லாம் வந்து இருக்கிறனால நீங்க வந்து ஒரு தடக்க போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக அங்க அவருடைய படம் வச்சு நீங்க வழிபாடு இடுங்க. உங்களுக்கு குபேரன் வந்து ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெற்று மீனத்துல இருக்கிறனால ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனா காவேரி ஜலத்திலேயே அங்க வர இருக்காரு, அதனால பக்கமா இருக்கிறனால இந்த வழிபாடு உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். நீங்க எல்லாம் செஞ்சு பாருங்க. மீண்டும் நான் வந்து மேசம் முதல் மீனம் வரை ஏதை சொல்றேன்னா, ஒவ்வொரு விஷயமும் குரு உங்களுடைய கட்டத்துல எப்படி இருக்கு, குருவை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், அந்த நட்சத்திர சாரனை எடுத்து ஆக்டிவேட் பண்ணணும். அடுத்து சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும். நம்மளுடைய ரெண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறத நமக்கு அடுத்த நட்சத்திரத்தை தாராபலன்ல ஆக்டிவேட் பண்ணணும். இது மாதிரி நமக்கு எப்படி எப்படியெல்லாம் ஆக்டிவேட் பண்ணா, இப்ப ஒரு ஆறு ஐட்டம் அஞ்சு ஐட்டத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது என்ன ஆகுங்க, நான் தரமாட்டேன்னு யாரா சொல்லிடுவாங்களா? கண்டிப்பா தருவாங்க. உங்க நட்சத்திர கோயில், ரெண்டாம் இடத்து கோயில், உங்களுடைய ரெண்டாம் பாவகத்துடைய இது தசாபுத்தி எங்க நடப்ப சுக்கிர தசையில இருபது வருஷம். ஏன்னா நட்சத்திர சாரம் வாங்கி எந்த பாவகத்துல உட்காந்து நடத்துதுன்னு பாருங்க. புடிங்க, அவரை புடிச்சு நீங்க தேரோட்டி மாதிரி எடுதுங்க, கை கையில எடுக்கணும். சுறுசுறுப்பா நம்ம செய்யக்கூடிய ஒரு லிஸ்ட் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போயிட்டு வந்துருங்க, பணம் வந்துடும். பணம் வந்தா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே வந்துடும். இன்னைக்கு பணம் தானேங்க பெரிய பிரதானமா இருக்கு. அப்ப நம்ம கஷ்டத்தை எங்க எடுக்கிறோம்? கர்மா கோயில் போ, கர்மா கோயில் போ அப்படின்னு கஷ்டத்தையே நான் காசிக்கு எதுக்கு போறோம்? வயசானவங்க தான் போவாங்க, முக்தி அடையிறதுக்காக தான் போவாங்க. அதை இப்ப எடுத்துக்கிறாங்க. ஏன்? அவங்க போறவங்க எல்லாருமே தேவையில்லாத விஷயத்துல நம்மளை அறியாம நிறைய பாவம் செஞ்சிட்டோமோ, கர்மா செஞ்சிருக்கோமோ, அதான் இது மாதிரி அனுபவிக்கிறோமோ, கூட்டிட்டு போயிட்டா நம்ம பாவம் கழியுமோ, இதெல்லாம் வந்து இப்பயே நம்ம இப்ப தற்சமயம் நம்மளே ஆரம்பிச்சுக்கிட்டதுதான். பொதுவாக நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல பெண்களும் ஆண்கள் ஒரு ஐம்பது வயசுக்கு மேல போனாவே போதும். ஒரு டைம் போய் தான் நம்ம கர்மாவா கழிக்கணும். எல்லா டைமும் போயிட்டு நம்ம சொல்லுவோம், திருநள்ளாறு போங்க, குச்சனாறு போங்க அப்படின்னா பத்தொம்போது வருஷமும் நம்ம போயிட்டே இருக்க முடியாது. ஸோ அஷ்டமத்து சனியா, ஏழரை சனியா, பகவானுடைய எம்பெருமானுடைய சனி எம் ஜென்மத்திலேயே இருக்கா, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்ப அவரோட தாக்கத்தை நீக்கிறதுக்கு ஒரு டைம் போயிட்டு வாங்க. எளிய பரிகாரம், சனிக்கிழமை ஒரு எள் கலந்த ஒரு சாதம் வச்சிருங்க காகத்துக்கு, அதுவே போதும். அம்மா இருந்தா அம்மா வைக்க சொல்லுங்க, அல்லது நீங்களே வச்சிருங்க. சின்ன சின்ன பசங்களா இருந்தா அவங்களுக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணி யாருக்கா வீட்டுக்கு நடக்கும். அப்ப இதெல்லாம் என்னாகும், பொருளாதார தடையை கொடுக்கும். சனி பகவான் பொருளாதார தடையும் கொடுப்பாரு, நிறைய விஷயத்த அவர் தான் அள்ளியும் கொடுப்பாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப பத்து பதினொன்னு கூடியவரே சனி பகவான் தானே, தொழில்காரகர் தானே, ஜீவனக்காரகர் தானே, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்ப மீனத்துக்கு போவோம்.